Hi friends, welcome back to Tamil Mithran. மாணிக்கம் இல்லை, கபாலியும் இல்லை, காலாடா லீக் ஆனது ரஜினியின் காலா பஞ்ச் டைலாக் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? நான் சொல்றேன் வாங்க. காலா படத்தில் Rajinikanth பேசும் பஞ்ச் டைலாக் ஒன்று இணையதளத்துல வெளியாகி ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்குங்க. இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்துல கபாலியை தொடர்ந்து ரஜினி நடித்து வரும் படம் தான் காலா. இந்த படத்துக்கு Dhanush தயாரிச்சுட்டு வராரு. சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறாரு. படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு சமீபத்துல மும்பையில நடந்து முடிஞ்சிருக்கு. முதல் கட்ட படப்பிடிப்பு அப்ப ரஜினிய ஷூட்டிங் ஸ்பாட்ல ரசிகர்கள் போட்டோ எடுக்கிறதுமா ரொம்பவே படக்குழுவினரை தொல்லை பண்ணிட்டாங்களாமா. சோ இதனால படக்குழு ரஜினி சார் சம்பந்தப்பட்ட காட்சிகளை சீக்கிரமா படமாக்கி அவரு சென்னை வந்திருக்காருங்க. சோ சென்னை வந்த உடனே அவருக்கு ஒரு ஷாக்கிங் News என்னன்னா 2.0 படத்தோட போட்டோஸ் லீக் ஆனது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சியில இருந்திருக்காங்க படக்குழு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா காலா படத்துலயும் நிறைய விஷயங்கள் லீக் ஆயிட்டே இருக்கு. சோ இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல காலா படத்துல அவர் பேசியிருக்கிற பஞ்ச் டைலாக் ஒண்ணு லீக் ஆயிருக்குங்க. ஆரம்பத்துல அமைதியா போக நான் ஒண்ணும் மாணிக்கம் இல்ல, குமுதவள்ளிய தேடி போற கபாலியும் இல்ல, சண்டையில 10 பேர் நிற்கும் பொழுது 2 பேர் கைய உடைச்சி 3 பேர் காலை உடைச்சி மீதி இருக்கிற 5 பேரை கால்ல விழுந்து கெஞ்சி வைக்கிற காலாடா காலா கரிகாலன். இந்த டைலாக நான் படிச்சிருக்கேங்க. ரஜினி சார் பேசும்போதுதான் அது கெத்தா இருக்கும். சோ ரஜினி தாதாவாக நடிச்சு மெகா ஹிட்டான படங்கள்ல பாட்சாவும் ஒண்ணு. அதுல அமைதியான அவர் வரும் கதாபாத்திரத்தில் மாணிக்கம். அதை தொடர்ந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் தாதாவாக நடித்ததுதான் கபாலி. கபாலில தாதாவாக வந்தாலும் பின்பாதியில அவர் ஆசை மனைவி குமுதவள்ளியை தேடி போயிடுவாரு. இதுல எல்லாம் கலந்து வசனம் உருவாக்கி இருக்குங்க. இந்த படத்தின் மீது அதிக எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்க இந்த டயலாக் அப்படின்னே சொல்லலாம். ரஜினி படம் எப்போதும் தனித்தன்மையாகவே இருந்துட்டு இருக்கும். அவரை மற்றொரு படத்தை பற்றி அவர் நடிக்கும் படத்துல பேசவே மாட்டாரு. அப்படி இருக்க படத்துல பாஷாவையும் கபாலி படத்தையெல்லாம் இதுல கொண்டு வந்திருக்காங்கன்னா சோ இதுல ஏதாவது ஒரு ஸ்பெஷல் இருந்துட்டு இருக்கும். சோ இது குறித்து ரசிகர்கள் ரொம்பவே ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டயலாக் குறித்து, இந்த பஞ்ச் டயலாக் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த News பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.